வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி காரில் ஜாலியாக எங்கேயோ போகக்கூடிய இடத்துக்கு போவோம். போகும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரே ரோட்டில் போகவும் போகவும் செய்யலாம், வரவும் செய்யலாம், இருவழிப்பாதை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு வண்டி முந்தி செல்வதுக்கு டூ வீலர்லாம் வர்றவங்க இடதுபுறமாக முந்துவாங்க, பார்த்துருக்குறீங்களா? அது ஏன்னு தெரில. முக்கால்வாசி பேர் தொண்ணூற்றொம்பது சதவீதம் படித்தவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க இடதுபுறமாக தான் முந்துவாங்க. இவங்க இடதுபுறமாக முந்தி போய் இந்த மாதிரி சிறிய வளைவு வந்துருச்சுன்னா அவங்க முந்தும் போது பேக் வீலில் மாட்டிக்குவாங்க. பேக் வீலில் மாட்டினா என்ன ஆகும்? அதை யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இது சிக்னல் முறைகள் தெரியுமா இல்லை தெரியாதான்னு நமக்கு தெரியல. படித்தவங்க எல்லாம் அறிவாளின்னு நம்ம கணக்கு போட்டுக்கிட முடியாது. ஏன்னா இது மாதிரி சின்ன சின்ன தவறுகளை வந்து பெரிதாக பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுரும். பார்க்க போனால் சின்ன தவறாக தெரியும். இப்போ நம்ம காரில் போகிறனால அந்த டூ வீலர் நம்ம வ வலதுபுறமாக முந்தி செல்கிறோம். இதே இது நம்ம இடதுபுறமாக முந்த முடியுமா? அதுக்கு ரூல்ஸ் இருக்கா? இல்லை. எந்த ஒரு வாகனத்தையும் எந்த ஒரு வாகனத்தில் போனாலும் நம்ம முந்தி செல்வதாக இருந்தால் அந்த வண்டியோட வலதுபுறமாக தான் முந்தி போகணும். ஆனால் இது யாருமே செய்ய வர்றதில்லை. நீங்கள் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் இடதுபுறமாக தான் முந்துவா. அது வளைவில் முந்தாதுன்னு போட்டிருக்கும், வளைவில் தான் முந்துவான். கடைசியில் வீடு போய் சேர மாட்டாங்க. இது லைசன்ஸ் கொடுத்த ஆர்டிஓ மேலே தப்பா, இல்லை வண்டி ஓட்டுறவங்க மேலே தப்பா, இது யார் மேலே தவறு என்பதை உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க முந்தி போகிற வீடியோவெல்லாம் இடதுபுறமாக எப்படி முந்தி போகிறாங்கன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் போடுறேன், பார்க்கலாம். Good bye.